ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 10வது பாடல் பார்க்க போறோம். அவன் மலர் கைகள் நீவ கூன் நிமிர்ந்து அழகு வாய்த்தார். புவனம் முற்றுடைய கோவும் புதல்வர் இல்லாமை வேள்வி தவர்களின் புரிதலோடும் தகவு உற தழலின் நாப்பண் கவனவேகத் துரங்க காதி வந்து உதயம் செய்தான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அவன் மலர் கைகள் நீவ, பிரம்மதத்தன் அப்பெண்களை தனது மலர்க்கரத்தாலே நீவ அவர்கள் கூன் நிமிர்ந்து அழகு வாய்த்தார். கூன் நீங்கி அழகு பெற்றார்கள். புவனம் முற்றுடைய கோவும் உலகம் முழுவதுமுடைய மன்னனான குசநாபன் புதல்வர் இல்லாமை புத்திரப்பேறு இல்லாமையாலே வேள்வி தவர்களின் புரிதலோடும் மக்கட்பேற்றுக்குரிய வேள்வியை தக்க தவ முனிவர்கள் தம்முடன் சேர்ந்து செய்யவே தகவு உரு அத்தழலின் நாப்பண் தகுதியுடைய அந்த வேள்வி தீயின் மத்தியிலிருந்து கவனவேகத் துரங்கம் காதி வேகமுடைய குதிரையை பெற்ற காதி என்னும் புத்திரன் வந்து உதயம் செய்தான், வந்து உதித்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல மலர் கைகள் நீவ அப்படிங்கிற இடத்துல மலர்கை அப்படிங்கிறது மலர் போன்ற கை போல அப்படிங்கிற ஓம உருபு தொக்கி வருது. அதனால இது மலர்கை அப்படிங்கிறது ஓமை தொகை. அதே மாதிரி கூன், கூன் போட்டிருக்கு, கூனி அப்படின்னு கூட நம்ம சொல்றோம்ல மந்தாரைய. அந்த கூன் அப்படிங்கிறது முதுகின் வளைவை குறிக்குது. நாப்பண் அப்படிங்கிறது நடுவுல அப்படின்னு அர்த்தம். அதாவது வீணை, யாழ் இதனுடைய நடு உறுப்பு, இதை வந்து அதே மாதிரி தேரினுடைய நடுபாகம், இது எல்லாத்தையுமே வந்து நாப்பண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல தழலின் நாப்பண் அப்படின்னா யாகம் வளர்த்து இந்த வேள்வி தீயில நடுவிலிருந்து காதி உதித்தான் அப்படிங்கிறதுனால நாப்பண், தழலின் நாப்பண் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காதிங்கிற புதல்வன் எப்பேற்பட்ட எவ்வளோ வேகமாக அப்படின்னா கவன வேக துரங்க காதி அப்படின்னு. அந்த இடத்துல துரங்கம் அப்படிங்கிறது குதிரையை குறிக்குது. துரக்க நம்ம ஹரிவராசனம் சீரீஸ்ல நான் பாடல் அந்த ஸ்லோகம் பார்க்கும் பொழுது கூட இது ஐயப்பனை வர்ணிக்கும் பொழுது துரக வாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் தேவ வர்ணிதம் அப்படின்னு வர இடத்துல துரக அப்படிங்கிறதே குதிரையை தான் குறிக்கும். அதனாலதான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது நான்கு விதமான படைகளை சொல்லும் பொழுது கஜரத துரக பதாதியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ராமர் நான் விஷ்ணு நான் ராமரா வந்து உதிக்கிறேன் அப்படின்னு சொல்ற பாடல் கம்பராமாயண பாடல், அதுலயே பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது கம்பராமாயணத்துல 200வது பாடல். மசரதம் அனையவர் வரமும் வாழ்வும் ஓர் நிசரத கணைகளால் நீரு செய்ய யாம் கசரத துரக மா கடல் கொள் காவலன் தசரதன் மதலைவாய் வருதும் தாரணி அப்படின்னு விஷ்ணு சொல்லியிருப்பார். அதாவது நான் தசரதனுக்கு பிள்ளையாக வந்து பிறக்கிறேன் அப்படின்னு. எப்பேற்பட்ட தசரதன் அப்படின்னு சொல்லும் பொழுது கச, அது சமஸ்கிருதத்துல கஜ யானையை குறிக்கும், தமிழ்ல படுத்தி சொல்லும் பொழுது கச கசரத துரக மா கடல் கொள் காவலன். தசரதன் வந்து இந்த 4 படைகளையும் கொண்டவன் அப்படிங்க. அதுல வந்து துரக அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த மாதிரி அது குதிரை படையத்தான் குறிக்கும். அந்த மாதிரி இங்க என்ன மாதிரியான காதி அப்படின்னா வேகம், எப்பேற்பட்ட வேகம், குதிரையினுடைய வேகம் கொண்டது அப்படின்னு. அதுவும் வெறும் வேகம்னு சொல்லலை, கவன வேக துரங்கம். அதுல கவனம் அப்படிங்கிறதுக்கும் அந்த சொல்லுக்கும் நிறைய பொருள் இருக்கு. அதாவது ஒரு ரொம்ப ஜாக்கிரதையா கருத்தோட பார்த்து இருக்கிறது அப்படி ஒரு பொருள். இன்னொன்னு சீக்கிரமா, இப்ப நம்ம குதிரை அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு ஏன்னா குதிரை நடைக்கு, அந்த குதிரை நடைக்கு பேரே கவனம் தான். அதை தவிர இது ஒரு கவிதை அல்லது ஒரு செய்யுள் அப்படின்னும் பொருள். நம்ம இந்த கவனம்ங்கிற சொல்லும்பொழுது எனக்கு இந்த சுந்தர்குமார் இவங்க உபன்யாசகர்கள்லாம் சொல்லுவாங்க, அது சம்ஸ்கிருத ஸ்லோகம், எனக்கு அதை நான் கேட்டிருக்கேன், ஆனால் எனக்கு சொல்ல தெரில. அதில் வந்து அசோகவனம் சோகவனம் கவனம் வனம் அப்படின்னு அந்த வேர்ட் ஸ்டாக்கிங் பண்ணுறாங்கல்ல, அதுக்கும் சம்ஸ்கிருதத்தில் ஒரு தமிழில் சம்ஸ்கிருதத்தில் ரெண்டுத்துலேயுமே இருக்குது. அந்த மாதிரியான ஒவ்வொரு எழுத்தை விட்டு விட்டு சொல்கிறது, அது ஒரு புது வார்த்தையை உருவாக்குறது. இந்த மாதிரி வேர்ட் ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்குன்னே ஒரு ஒரு டேர்ம் இருக்குது. அது நான் மறந்துட்டேன் என்னன்னு. அதில் எப்படி வரும்னா, சீதை வந்து அசோகவனத்தில் இருக்கும் பொழுது ராமர் வனத்தில் சோகமாக சீதையை தேடிக்கொண்டிருந்தார். இதை வர்ணிக்கக்கூடிய கவனங்களால் இயற்ற பெற்ற வால்மீகியினுடைய கவிதைகள் எல்லாமே வனம் மிக்கது. வனம்னா அழகுன்னு ஒரு பொருள் இருக்கு. அதனால அது அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த எதுக்காக சொல்ல வரேன், அந்த இடத்துல கவனம் அப்படிங்கிறது வந்து ஒரு கருத்து அல்லது ஒரு செய்யுள் அப்படிங்கிற பொருள். அந்த இந்த இடத்துல ரொம்ப சீக்கிரம், இங்கிலீஷ்ல ரேபிட் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பொருள் கவனம்னா அப்படியும் ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால இங்க கவன வேக துரங்க காதி அப்படின்னா காதிங்கிற பையன் புத்திரன் எப்பேற்பட்டவன், குதிரை வேகம் சீக்கிரமா போகக்கூடிய செல்லக்கூடிய குதிரை போன்ற ஒருவன், ஒரு புத்திரன் உதயம் செய்தான். உதயம் அப்படின்னாலே தோன்றுதல், வந்துதித்தல், வந்து தோன்றுதல் அப்படிங்கிற பொருள். நம்ம போன பாடல்லையே இந்த 100 பெண்களுக்கும் முதுகு தண்டு ஒடிந்து விட்டது, பிரம்மதத்தனுக்கு மனம் முடிக்க குசநாபன் அவங்களுடைய 100 பெண்களையும் மனம் முடித்தார் அப்படின்னு பார்த்தோம்ல. இந்த பிரம்மதத்தன் எப்பேற்பட்ட ஒரு தேஜஸ் கொண்டவன் அப்படின்னா, அந்த பெண்களை நீவி, அதாவது தடவி கொடுத்தோடனே அந்த அவர்கள் கூன் நீங்கி ரொம்ப பேர் அழகு கொண்டவர்களாக மாறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இப்ப நமக்கு தோணலாம், குசநாபனுக்கு தான் இந்த 100 பெண்கள் இருக்காங்களே, அப்புறம் எதுக்கு பையனுக்கு அப்புறம் எதுக்கு திருப்பி யாகம் பண்ணணும், யஜ்யம் பண்ணணும், அப்படி புத்திரன் வேணும் அப்படின்னு, அப்படி வந்து ஆண் தான் வேணும் அப்படின்னு ரொம்ப குறியா ஏன் இருக்காரு, ஏன் 100 பெண்கள் இருந்தா பரவாயில்ல தானே அப்படின்னு நமக்கு இப்போ தோணலாம். ஆனால் அது அதாவது ஏன் வந்து புத்திரன் வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம திருக்குறள்ல மக்கட்பேறு அப்படிங்கிற அதிகாரத்துல அதிகார பாயிரத்துல பரிமேலழகர் சொல்லியிருப்பாரு. அதை படிக்கிறேன் கேளுங்க. அதாவது இருபிறப்பாளர் மூவரானும் இயல்பாக இருக்கப்படும் கடன் மூன்றனுள் முனிவர் கடன் கேள்வியானும் தேவர் கடன் வேள்வியானும் தென்புலத்தார் கடன் புதல்வரை பெறுதலானும் அல்லது இருக்கப்படாமையின் அக்கடன் இருத்தற் பொருட்டு நன்மக்களை பெறுதல் அதிகார முறைமை மேலே பெறப்பட்டது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது கடன், நம்ம மனுஷனா பிறந்தோம்னா நம்மளுடைய கடன் வந்து மூன்று விதமாக இருக்கு. தேவர் கடன், இது தென்புலத்தார் கடன், அப்புறம் முனிவர் கடன் அப்படின்னு. முனிவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அவங்க சொல்ற பேச்சை நம்ம கேட்கறோம்னா கேட்கறதன் மூலமா தான் அந்த கடன் முடிவு பெறும். அதே மாதிரி தேவர் கடன் வேள்வியால பண்ணணும். அதே மாதிரி பித்ருக்கள் கடன் அவர்களுக்கு புதல்வரை பெறுதலால் செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னதுதான், கல்யாணங்கிறது நம்ம ஆண் பெண் இச்சையை நிறைவு பெறுவதற்காக, நிறைவு செய்வதற்காக பண்ணக்கூடியது, நம்மளோட தேவைக்காக பண்றது கிடையாது. இது வந்து சமூகத்துல ஒரு நம்ம ஒரு துணையை கொண்டு நம்ம செய்யணும், துணையால் இருந்து நம்ம சமூகத்துக்கு சேவை செய்யணும், ஒரு முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கு. அதுக்கப்புறம் நமக்கு பின்னாடி பித்ருக்கள் கடன் தீர்க்க வேண்டும், முன்னோர்கள் மூதாதையர்களுடைய கடன் தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்றது அந்த கல்யாணங்கிற சடங்கே அதுதான். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இவர் வந்து புதல்வரை பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் நோக்கம் அப்படின்னு தான் மக்கட்பேருங்கிற அதிகார முறைமையும் அதனாலதான் இருக்கு. வாழ்க்கை துணை நலம், மக்கட்பேறு, அப்புறம் அன்புடைமை அப்படிங்கிற அந்த முறைமையும் அதனாலதான் இருக்கு அப்படிங்கிறாரு. அதனாலதான் அந்த காலத்துலலாம் வந்து குழந்தை இல்லாதவங்களோ அல்லது பெண் குழந்தை இருக்கிறவங்களோ தத்தெடுப்பாங்க. அதாவது பெரியப்பா பையன், சித்தப்பா பையன் அப்படின்னு சொந்தத்துக்குள்ளேயே தத்தெடுத்துப்பாங்க. எதுக்குன்னா இந்த பித்ருக்கடன் தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதன் காரணமாக புத்திரன் வேண்டி குசநாபன் தவம் இது வேள்வி செய்தான் அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அவன் மலர் கைகள் நீவ கூன் நிமிர்ந்து அழகு வாய்த்தார் புவனம் முற்றுடைய கோவும் புதல்வர் இல்லாமை வேள்வி தவர்களின் புரிதலோடும் தகவு உர தழலின் நாப்பண் கவனவேகத் துறங்க காதி வந்து உதயம் செய்தான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.